தமிழக மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான மதிய வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 14.5.2025 ஆகிறது. தற்பொழுது நம்ம தமிழகத்தில் மதியம் 12 மணிக்கு மேலே இந்த அறிக்கை உங்களுக்காக வழங்கப்படுகிறது. ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க. இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை வீழ்த்துவங்க போது உங்கள் மாவட்டங்களில் இங்கே மழை பெய்யுமா பெய்யாத, வரும் நாட்களாக மழை பொழிவு எப்படி இருக்கும் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேட்டு பயன்பெறுங்க. இப்போ நம்ம தமிழகத்தில் இந்த நேரத்தில் பார்த்தோம்னா அதிகமான ஒரு வெயிலுங்க. அதாவது வடமேற்கு வெப்பக்காற்று அதோடைய வேலை காட்ட தொடங்கியிருக்கு. வடமேற்கு வெப்பக்காற்று இப்போ என்ன பண்ணுதுன்னா ஹைதராபாத்து வட இந்தியாவில் அதிகமான ஒரு வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த வெப்பத்தை நம்ம தமிழக நோக்கி அப்படியே தள்ளப்படுகிறது. நம்ம தமிழகத்தில் இப்போ வடமேற்கு வெப்பக்காற்றால் அதிகமான ஒரு வெயிலுங்க. குறிப்பாக காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை மற்றும் வட மாவட்டங்கள் முழுவதும் இப்போ அதிகமான ஒரு வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர் வட மாவட்டம் உள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 டிகிரிக்கு மேலே அதிகமான ஒரு வெப்பநிலை உயர்ந்துகிட்டு இருக்குது. வட தமிழக மக்கள் கவனமாக இருங்க. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மதியம் மழை சில இடங்களில் தீவிரமாக காணப்படலாம். இந்த வடமேற்கு வெப்பக்காற்றால் இன்றைக்கி நம்ம வட தமிழகத்திற்கு அதிகமான ஒரு மழை இருக்குது, சொல்கிறேன் கேளுங்க. அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் அதிகமான ஒரு வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், அதே போல் கோயம்புத்தூர், கரூர், பெரம்பலூர், அரியலூர், நெய்வேலி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை எல்லாமே அதிகமான ஒரு வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. திண்டுக்கல், மதுரையில் இப்போ 40 டிகிரிங்க. மதுரை மாவட்டம் மற்றும் தென் மாவட்டங்களில் அதிகமான ஒரு வெப்பநிலை பதிவாகிட்டு இருக்குது. திண்டுக்கல், மணப்பாறை, வேடசந்தூர், மதுரை, அரவங்குறிச்சி எல்லாமே அதிகமான மிக கடுமையான ஒரு வெயிலாக பதிவாகிட்டு இருக்கு. மதுரை மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இன்றைக்கு அந்த அதிகமான ஒரு மழை வந்துகிட்டு இருக்கு. தென் மாவட்டங்கள் முழுவதும் இப்போ அதிகமான ஒரு வெப்பநிலை பதிவாகிட்டு இருக்கு வடமேற்கு வெப்பக்காற்று. அதே போல் ஈரோடு, கரூர் எல்லாமே 40 டிகிரி தொட்டு விட்டது. சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, பெரம்பலூர், அரியலூர், டெல்டா மாவட்டம் எல்லா இடங்களையும் அதிகமான ஒரு வெயில் தான். அதே போல் கடலோர மாவட்டம் புதுச்சேரி, நாகப்பட்டினம், கடலோர மாவட்டம் கூட இப்போ அதிகமான ஒரு வெப்பநிலை தொட்டு விட்டது. சென்னை இல்லாமல் அதிகமான ஒரு வெப்பம் தான். ஸோ இன்று மதியம் கவனமாக இருங்க. இனி வரக்கூடிய மணி நேரங்களை ரொம்பவே கவனமாக இருக்கணும். மழையோட ஆட்டத்தை தொடங்க போது மழை அதோடைய வேலையை காட்ட போகுதுங்க. இப்போ வந்து எந்த அளவிற்கு வெயில் வந்து அடிக்கிறதோ அந்த அளவிற்கு கடந்த சில நாட்களாக அடிக்கப்பட்ட வெயிலுக்கும் இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கும் சேர்த்து வைத்து இன்றைக்கி வந்து மழை பெய்ய போகுதுங்க. இன்று முதல் நம்ம தமிழகத்தில் தீவிரமான மழை வந்து பதிவாக போகுது. எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மழை பொழிவுங்க. ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கை முழுமைக்கும் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி பாருங்க. நிறைய பேர் லைக் பண்ண பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் அதிகமான ஒரு வெயில் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த வெயிலுக்கெல்லாம் இப்போ இனி வர இப்போ கூட மழை தொடங்கியிருக்கும். சில இடங்களில் கூட இப்போ மழை தொடங்கியிருக்கலாம்.
வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு படிப்படியாக படிப்படியாக வலுவடையும். நிச்சயமாக இன்றைக்கி வந்து வட தமிழகத்தில் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் வட தமிழக உள்பகுதி மற்றும் வட மாவட்டங்களுக்கு இன்றைக்கி வந்து கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் அதிகமாக ஒரு மழை வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் எல்லாமே சற்று பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், அரூர், திருக்கோவிலூர், திருவண்ணாமலை, அந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து மழை வந்து கண்டிப்பாக பெய்யும். அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் அதிகமான ஒரு மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ கூட ஈரோடு மாவட்டத்தில் மழை தொடங்கியிருக்கலாம். இனி வரக்கூடிய மணி நேரங்களில் ஈரோடு மாவட்டம் மந்தியூர், சத்தியமங்கலம், அதே போல் மேட்டூர், சேலம் மாவட்டம் சில இடங்களில் மழை தொடங்கும். இனி வரக்கூடிய மணி நேரங்களில் அந்த மழை பொழிவு படிப்படியாக தீவிரமடைந்து மாலை இரவில் பரவலான ஒரு மழை வந்து கொடுக்கலாம். திருப்பூர், கோயம்புத்தூர் இன்றைக்கி வந்து பாலக்காடு கணவாய், அதாவது மேற்கு திசை காற்று வந்து இப்போ வலுவாக வீசிகிட்டு இருக்கு. அந்த மேற்கு திசை காற்று அடிக்கக்கூடிய இடங்களுக்கும் இன்றைக்கி வந்து மழை பெய்யலாம். பாலக்காடு, பொள்ளாச்சிக்கு எல்லாமே மழை வாய்ப்பு இருக்குது. அதே போல் பொள்ளாச்சி, வால்பாறைக்கு எல்லாமே மழை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. காரமடை, நீலகிரி மாவட்டம், அதே போல் கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லாமே, திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் மழைக்கான வாய்ப்பு அதிகம் தான். முதூர், சூலூர், காங்கேயம், தாராபுரம், கரூர் மாவட்டம், நாமக்கல், ராசிபுரம், சேலம் எல்லாமே அதிகமான ஒரு மழை வாய்ப்பு. இன்றைக்கி வந்து கரூருக்கு கனமழை பெய்யலாம், அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. முசிறி, டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. நீங்கள் வந்து டெல்டா மாவட்ட மக்கள் வந்து ரொம்ப ரெடியாக இருக்கணும். ஏன்னா மழை வந்து பல உலக வானிலை ஆய்வாளர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ECMGFS எல்லாமே அந்த வந்து சில இடங்களில் மட்டும் தான் மழை பெய்யும் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய கணிப்பு, தனிப்பட்ட கணிப்பு பார்த்து பார்த்தீங்கன்னா டெல்டா வரைக்கும் நீங்கள் வந்து மழைக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. பல உலக வானிலை ஆய்வாளர்கள் வந்து கிழக்கு திசை காற்று வந்து காற்றோடைய குவிதல் வந்து தென் மாவட்டம் மட்டும் மழை கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன சொல்கிறோமோ இன்றைக்கி வந்து டெல்டாவில் மழை பெய்யும் சொல்கிறோம். டெல்டா மாவட்ட மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க. திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கும்பகோணம், மன்னார்குடியெல்லாம் அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் ரெடியாக இருங்க. அதே போல் பெரம்பலூர், துறையூர், திட்டக்குடி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், சின்னசேலம், ஆத்தூர், ராசிபுரம், நாமக்கல், கரூர், மத்திய உள் மாவட்டங்களுக்கு வந்து பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. கவனமாக இருங்க. திண்டுக்கல் நீங்கள் வந்து தென் மாவட்டங்கள் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை, ராஜபாளையம், விளாத்திக்குளம், ராமநாதபுரம், தொண்டி, காரைக்குடி, மானாமதுரை, பரமக்குடி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம், அதே போல் ராஜபாளையம், தேனி மாவட்டம், திண்டுக்கல், மதுரை. இன்றைக்கி வந்து மதுரையை மையமாக வைத்து கனமான ஒரு வலுவான ஒரு மழையாக பெய்ய போகுது. தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. நிச்சயமாக இன்றைக்கி வந்து தென் மாவட்டம் முழுவதும் தீவிரமான மழை வந்து எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. தென் மாவட்டங்கள் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சில சில நேரங்களில் ஆலங்கட்டி மழையும் பதிவாகலாம், சில நேரங்களில் மிக கனமழையும் பதிவாகலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து வட தமிழகம், கடலோர் மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை வந்து தீவிரமடையலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்தடுத்த அறிக்கை முழுமைக்கும் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த அறிக்கை முழுமைக்கும் கேளுங்க.
ஸோ அடுத்து இப்போ நம்ம தமிழகத்தில் மதியம் 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம அறிக்கையை வந்து இப்போ 1 மணிக்கு மேலே தான் அப்லோட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்றானது நம்ம தமிழகத்தில் வலுவாகவே வீசிக்கிட்டு இருக்குது. நம்ம வட தமிழகம், டெல்டா, தென் மாவட்டங்களில் அதிகமான ஒரு வெயில் வந்து அடிச்சிட்டு இருக்கு. இப்போ பார்த்தாலே தெரியும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட தமிழக வட மாவட்டம் எல்லாமே இப்போ 40 டிகிரிக்கு மேலே வெயில் அடிச்சிட்டு இருக்குங்க. அதே போல் மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் இப்போ வடமேற்கு வெப்பக்காற்றால் அதிகமான ஒரு ஹீட்டு, அதிகமான ஒரு வெப்பநிலை பதிவாகிட்டு இருக்கு. வரக்கூடிய மணி நேரங்களில் கவனமாக இருங்க. இனி இப்போ கூட மழை தொடங்கியிருக்கும். நம்ம அறிக்கை கேட்கும்போது கூட சில இடங்களில் மழை தொடங்கியிருக்கலாம். நிச்சயமாக அது வரக்கூடிய மணி நேரங்களில் தென் மாவட்டம் டெல்டாவில் மழை தீவிரமாக காணப்படுங்க. தென் மாவட்ட மக்களை கவனமாக இருங்க. இன்றைக்கி வந்து தென் மாவட்டம் முழுவதுமே பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. மதுரை, சிவகங்கை, மணப்பாறை, திண்டுக்கல்லுக்கு எல்லாமே கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கொடைக்கானல், பழனி, தாராபுரம், திண்டுக்கல், குறிப்பாக மதுரை மாவட்டம் முழுவதுமே மழை பெய்யலாம். மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம், கோவில்பட்டி, சாத்தூர், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க. டெல்டாவில் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திருச்சி, தஞ்சாவூர், டெல்டா மாவட்டம் கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்ட உள்பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டெல்டா மாவட்டம் இந்த அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டைக்கு எல்லாமே மழை வருவதற்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இன்று முதல் டெல்டா மாவட்ட மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மழை வந்து காணப்படும். மழை பெய்யும் போது டெல்டா மாவட்ட மக்களும் தென் மாவட்ட மக்களும் வடதமிழ் எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. மழை பெய்யும் போது அதோடைய தீவிரம் பார்த்தீங்கன்னா அதிகமாக காணப்படும். ஏன்னா இப்போ வருவதே இந்த வடமேற்கு வெப்பக்காற்று தான். இந்த வடமேற்கு வெப்பக்காற்று வந்தாலே அதிகமான ஒரு மேக திரள்களை உருவாக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மழை மேகம் உயர் அடுக்குகளை போய் வளிமண்டலத்தில் போய் சேரும்பொழுது இடி மின்னல் அப்படியே மேகங்கள் ஒன்றோடு ஒன்று இணையும் போது இடி மின்னல்கள் வலுவாக வீசலாம் திடீரென்று. கவனமாக இருங்க. இடி மின்னல் சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே பதிவாக போகுது. இன்று முதல் நம்ம தமிழகத்தில் படிப்படியாக படிப்படியாக மழை பொழிவு தீவிரமடையும். எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. நிறைய பேர் வந்து இந்த ஆபத்தான முறையில் வந்து வீடியோ எடுக்கிறீங்க. சார் எங்கள் ஊரில் மழை வந்துருச்சு வீடியோ எடுக்கலாம்னு கேட்குறீங்க. வீடியோ எடுங்க. நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து பாதுகாப்பாக வீடியோ எடுங்க. நிறைய பேர் வந்து கொடை பிடிச்சிக்கிட்டு மாடிக்கு மேலே போய் வீடியோ எடுக்கிறீங்க. நிறைய பேர் வந்து இந்த மரத்தினடியை போய் நின்று வீடியோ எடுக்கிறீங்க. அதெல்லாம் எடுக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து வீடியோ மட்டும் எடுப்பதில்லை. நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் இந்த சிறுவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் பக்கம் போய் மழை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரீல்ஸ் எல்லாம் பண்ணுறீங்க. ஆபத்தான முறையில் வீடியோ எடுக்காதீங்க. தயவு செய்து வீடியோ எடுங்க, எடுக்கணும் சொல்லல. நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து பாதுகாப்பாக நின்று வீடியோ எடுங்க. மழை வரும்பொழுது இந்த உயரமான மின் கோபுரங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த செல்போன் டவர்கள் எல்லாமே இந்த இடி மின்னல் குறி வைக்கும். ஸோ இதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுவும் இல்லாமல் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் வயலுக்கு போகாதீங்க. நிறைய பேர் வந்து விவசாயிகள் எல்லாமே மழை பெய்யும் போது வயலுக்கு வந்து போவீங்க. வயல் பக்கம் போகாதீங்க. ஏன்னா வெட்ட வெளியில் வந்து இந்த மின்னல் அப்படிங்கிறது அதிகமாகவே இந்த வெட்ட வெளியில் தான் வயலில் தான் பதிவாகும். சரிங்களா?
நிச்சயமாக எல்லாரும் கவனமாக இருங்க. இடி மின்னல் சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே பதிவாகலாம். சூறாவளி காற்று மணிக்கு 70 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம். நம்ம வந்து 100 கிலோமீட்டர் தான் சொல்கிறோம், ஆனால் அதுக்கு மேலேயே ஒரு புயல் காற்று வேகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நொடியில் காற்றடித்து எல்லாமே சாய்ந்து விடுங்க. நம்ம உங்களுக்குன்னா நான் இருக்குன்னு நினைக்கிறேன். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கூட வட தமிழகத்தில் மழை பெய்யுது. செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, நெய்வேலி, புதுச்சேரி மாவட்டம் மேற்கு பகுதி எல்லாமே அதிகமான அந்த செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் எல்லாமே இந்த வட தமிழகத்தில் அதிகமான மழை பெய்து சூறாவளி காற்றடிச்சு சில நாட்களுக்கு முன்னே நம்ம அறிவித்தபடி அந்த சூறாவளி காற்று 100 கிலோமீட்டர் வேகத்தில் வீசி எல்லாமே வேரோடு சாய்த்திருக்கின்றன. இன்றைக்கும் அதே போல் காற்று இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ வருவது வடமேற்கு வெப்பக்காற்று தான். அன்றைக்கி மழை கொடுத்ததும் வடமேற்கு வெப்பக்காற்று தான். எப்போ மழை தரக்கூடியது வடமேற்கு வெப்பக்காற்று தான். இந்த வடமேற்கு வெப்பக்காற்று வந்தாலே நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும், சரிங்களா? இன்று இரவு நள்ளிரவு வரைக்கும் மழை வந்து தீவிரமாக காணப்படலாம், சரிங்களா? மதியம் மழை தொடங்கி மாலை இரவு தீவிரமடைந்து நள்ளிரவு வரைக்கும் கூட விட்டு விட்டு மழை தொடரலாம், கவனமாக இருங்க. அடுத்தடுத்த அறிக்கை தொடர்ந்து பாருங்கள். அடுத்து நம்ம மாலை அறிக்கை சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கு வட தமிழகம், டெல்டா, தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் அந்த மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, சரிங்களா? இந்த இடத்துல குறைவாக மழை பெய்யும், அந்த இடத்துல மழை அதிகமாக பெய்யும் சொல்ல முடியல. எல்லா இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ வருவது வடமேற்கு வெப்பக்காற்று. அந்த வடமேற்கு வெப்பக்காற்று எந்த இடத்திலும் மழை வந்து கொடுக்கலாங்க. நன்றிங்க.